sandhya ragam serial hero கதிருக்கு திருமணமாகியிருக்கு. அது குறித்த புகைப்படங்கள்லாம் ரசிகர்களை கவர்ந்து இப்போ பரவிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். ஜீ தமிழில் ரசிகர்களை கவர்ந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு தொடர் தான் sandhya ragam. இதில் கதிராக நடித்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கிறவர் தான் குரு. இவருக்கு தான் இப்போது திருமணமானது நடந்திருக்கு. இவங்களோட திருமணம் சென்னையில் தான் நடந்திருக்கு. ரேச்சல்ங்கிற பெண்ணை தான் இவர் திருமணம் செஞ்சுருக்காரு. rechal அவங்க கவர் சாங், வீடியோ ஆல்பம் இதெல்லாம் பண்ணி பிரபலமானவங்க தான். குருவும் இவங்களும் சேர்ந்து வீடியோ ஆல்பம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ தான் இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நட்பாகி அது காதலாக மாறி இப்போ கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு. ரெண்டு வீட்டோட சம்மதத்தோடு தான் இந்த திருமணமானது நடக்கிறதா சொல்லப்படுது. பொதுவாக சின்னத்திரை நடிகர்கள் அவங்க திருமணம் குறித்த தகவலை ஒரு மாதம் இல்லைனா 2 மாதத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் குறித்த தருணங்கள்லாம் சோசியல் மீடியாஸில் வைரல் ஆகும். பட் இவங்க சைலண்ட்டாக டக்குன்னு தன்னோட திருமணத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா sandhya ragam டீம் மொத்தமாக கலந்துக்கிட்டு தங்களோட வாழ்த்துக்களையும் இவங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபோட்டோ பார்க்கும்போதே தெரியும் sandhya ragam சீரியல்லேருந்து நிறைய பேர் இதில் வந்திருக்காங்க. இந்த புகைப்படங்களையெல்லாம் பார்த்த ரசிகர்கள் தங்களோட வாழ்த்துக்களை குரு அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டு வராங்க. maja tamil சார்பாக நாங்களே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.